ஆதிக்க போட்டி. ஒரு புறத்தில் சீனா தன்னுடைய ஆதிக்கத்தை விரிவாக்குவதற்கும் மறுபுறத்திலே சீனாவினுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தி இலங்கை தீவை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்வதற்கு இந்திய மற்றும் அமெரிக்க ஐரோப்பிய தரப்புகளும் மேற்கொள்ளுகின்ற முயற்சிகள் காரணமாக தென்னிலங்கையினுடைய தலைமைத்துவம் என்பது முற்றாக சிதறடிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் தமிழர்களுக்கு எதிரான இன அழிப்பில் மாத்திரம் அவர்கள் எல்லாரும் ஒன்றுபட்டு தமிழர்களை அழிப்பதற்கு செயல்படக்கூடியதாக இருந்திருக்கிறது. ஆனால் அந்த அழிப்புக்கு பிற்பாடு அவர்களால் இந்த நாட்டை ஒற்றுமையாக கட்டியெழுப்ப முடியவில்லை. ஒரு தொகுதி சீனாவுக்கு பின்னாலும் மறுபகுதி இந்திய அமெரிக்க தரப்புகளுக்கும் பின்னாலும் நின்று கொண்டு அவர்கள் இந்த நாட்டை உலகின் பல நாடுகளுக்கும் கூறு போட்டு வித்துக் கொண்டிருக்கின்ற அதே நேரத்திலே நாட்டை பொருளாதார ரீதியாகவும் ஒரு வங்குரோத்து நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இதன் காரணமாக சிங்கள மக்களே விரக்தியடைந்து கோபமடைந்து யுத்தத்திலே தமிழர்களை வென்றதாக கருதி தாங்கள் கொண்டு வந்த ஆட்சியாளர்களையே செருப்பால் அடித்து விரட்டி இருக்கிறார்கள். இவ்வாறு தென்னிலங்கை தலைமை பீடங்கள் சிதறி இருப்பது என்பது தமிழர்களுக்கு ஒரு மிக நல்ல வாய்ப்பு. அதிக பெரும்பான்மையால் வெற்றி பெறுவதற்கான எந்த ஒரு நபருக்கும் அந்த வாய்ப்புகள் கிடையாது. இந்த இடத்திலே அனுரகுமார திசாநாயக்காவும் ஒரு மிக மோசமான ஒரு இனவாத கட்சியினுடைய ஒரு வேட்பாளராக இருக்கிறார். சஜித் பிரேமதாசாவும் அதே போன்ற ஒரு இனவாத வேட்பாளர் தான். ரணில் விக்ரமசிங்கவும் மிக மோசமான ஒரு இனவாத மற்றும் விடுதலை புலிகள் இயக்கத்தை அழித்தொழிப்பதற்கு அத்திவாரமிட்டு விடுதலை புலிகள் இயக்கத்தை பிளவுபடுத்தி சர்வதேச வலைப்பின்னல்களை உருவாக்கி இந்த விடுதலை போராட்டம் அழித்தொழிப்பதற்கான அத்திவாரத்தை முழுமையாக போட்டிருந்த ஒருவர் கடந்த 22ஆம் ஆண்டு பதவிக்கு வந்த பிற்பாடு வடகிழக்கிலே இந்த சிங்களமயமாக்குகின்ற பௌத்தமயமாக்குகின்ற செயற்பாடுகளை நேரடியாக நெறிப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒருவர். ஆகவே இவர்களுக்கு தமிழ் மக்கள் எந்த ஒரு இடத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் நாங்கள் எங்களுடைய வாக்குகளை வழங்க முடியாது. இவர்களுடைய நிலைப்பாடு என்பது, தேர்தல் கொள்கை என்பது இது ஒரு சிங்கள நாடு, பௌத்த நாடு, அதை பேணி பாதுகாப்போம் என்பதாகத்தான் இருக்கின்றது. ஆகவே ஒற்றை ஆட்சி, பௌத்த நாடு என்ற நிலைப்பாட்டோடு வருகின்ற எந்த ஒரு நபருக்கும் தமிழர்கள் வாக்களிக்க முடியாத நிலையில் இருக்கின்றோம். நாங்கள் அவர்களிடம் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டிருக்கின்ற விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த நாட்டை கட்டியெழுப்புவதாக இருந்தால் 74 வருடங்களாக இந்த நாட்டினுடைய தோல்விக்கு காரணமாக இருக்கிற சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையிலே ஒரு மிக பயங்கரமான பகையை ஏற்படுத்தி இருக்கிற தமிழ் மக்கள் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு இன அழிப்பை சிங்கள தேசம் கட்டவிழ்த்து விடுவதற்கான சூழலை உருவாக்கி இருப்பது இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு. அதே நேரத்திலே தமிழர்கள் மீது ஒரு பயங்கரவாத முத்திரை குத்தி ஒரு இன அழிப்பை அரங்கேற்றிய பிற்பாடு 15, 13 வருடங்கள் கடந்த நிலைமையிலே இந்த நாடு பொருளாதார ரீதியாக அதல பாதாளத்திலே வீழ்ந்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால், இந்த ஒற்றை ஆட்சியானது வந்து எந்த வகையிலும் இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு உதவவில்லை. இது நாட்டை அழிப்பதற்கு மட்டுமே இந்த ஒற்றையாட்சி முறைமை கைகூடி இருக்கிறது. திருடர்கள், கொள்ளைக்காரர்கள், நயவஞ்சகர்கள் மக்களை ஏமாற்றி இனவாதம் பேசி மதவாதம் பேசி தங்களுடைய அதிகாரத்தில் இருந்து நாட்டை கொள்ளையடித்து தங்களுடைய சொத்துக்களை பெருக்குவதற்கு மாத்திரம்தான் இந்த அரசியலமைப்பு உதவி இருக்கிறது. ஆகவே தோல்வி அடைந்த இந்த அரசியலமைப்பை கைவிடுங்கள். அதை கைவிட்டு இனங்களை ஒன்றுபடுத்தக்கூடிய வகையிலே ஒரு சமஸ்டி அரசியலமைப்பை கொண்டு வாருங்கள். தமிழர் தேசத்தையும் சிங்கள தேசமும் சமத்துவமாக இருக்கக்கூடிய வகையிலே ஒரு சமஸ்டி அரசியலமைப்பை கொண்டு வந்து அனைத்து இனங்களையும் அரவணைத்து முன்னோக்கி செல்லக்கூடிய ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை நீங்கள் கொண்டு வருகின்ற பட்சத்திலே நாங்கள் சேர்ந்து செயல்படக்கூடியதாக இருக்கும். ஆகவே நீங்கள் இந்த ஒற்றையாட்சியை கைவிடுவதாகவும் ஒரு தமிழ் தேசமும் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை நீங்கள் கொண்டு வருவதாகவும் உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நீங்கள் வெளிப்படுத்துவதன் மூலமாக நாங்களும் இந்த தேர்தலிலே பங்கெடுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி கொள்ள முடியும். ஆகவே தமிழ் மக்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுடைய முகவர்களை வைத்துக்கொண்டு உங்களுடைய முகவர்கள் சொல்கின்ற கருத்துக்களின் அடிப்படையிலே தமிழர்களுடைய வாக்குகளை கையாளலாம் என்று நீங்கள் தொடர்ந்தும் கனவு காண வேண்டாம். ஆகவே நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்வது, நீங்கள் இந்த ஒற்றையாட்சியை ஒழித்து சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவோம் என நீங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நீங்கள் வெளியிடுவீர்களாக இருந்தால் சிங்கள மக்களுக்கு அந்த உண்மைகளை சொல்லி இந்த ஒற்றையாட்சி ஒரு தோல்வியடைந்த கட்டமைப்பு, நாங்கள் ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வந்து தமிழ் மக்களை அரவணைத்து நாங்கள் செல்ல வேண்டும். ஆகவே நாங்கள் சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வரப்போகிறோம் என்ற ஒரு தேர்தல் அறிக்கையூடாக சிங்கள மக்களுக்கும் ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கும் அந்த உண்மையை சொல்லி நீங்கள் இந்த தேர்தலில் வாக்கு கேட்டு வருவீர்களாக இருந்தால் நாங்கள் உங்களுக்குரிய ஆதரவை தருவது தொடர்பாக எங்களுடைய மக்களோடு பேசி நாங்கள் ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கும். அதுவரைக்கும் நீங்கள் இதுவரைக்கும் நீங்கள் வெளிப்படுத்தி இருக்கிற நிலைப்பாடுகளின் அடிப்படையில் ஒற்றையாட்சி, மாவட்ட சபைகள் தான் தீர்வு, பஞ்சாயத்து முறைதான் தீர்வு என்ற அந்த நிலைப்பாடுகளை ஒருபொழுதும் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் அந்த நிலைப்பாட்டில் இருக்கிற காரணத்தினால் வடகிழக்கு தமிழர் தேசம் இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்ற ஒரு அழைப்பை நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு விடுத்திருக்கின்றோம். ஆகவே அந்த நிலைப்பாடு எங்களுடைய மக்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி பிரசாரங்களை மேற்கொண்டு வருகின்றோம். இந்த நிலைப்பாடு மாற்றப்பட வேண்டுமாக இருந்தால் ஒட்டியாட்சியை ஒழிப்போம், சமஷ்டியை கொண்டு வருவோம் என நீங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிடுங்கள். இந்த சந்தர்ப்பத்திலே தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்திலே போட்டியிட்டு வெற்றி பெற்று கடந்த 2010ஆம் ஆண்டிலிருந்து நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்திக் கொண்டிருக்கின்ற தரப்புகள் இப்பொழுது இந்த தேர்தலிலே ஒரு இரட்டை வேடம் போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். தங்களுக்கு பிளவு போன்ற ஒரு நாடகத்தை ஆடி ஒரு அணி நேரடியாக அரசாங்கத்தோடு ஏதோ தமிழர்களுடைய உரிமைக்காக பேசுவது போன்றும், இன்னொரு அணி பொது வேட்பாளரை நிறுத்தி தமிழர்களுடைய உரிமைகளை பெற்றுக் கொள்ளப் போவதாகவும் ஒரு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த தரப்புகள் கடந்த காலத்து 15 வருடங்களாக இந்த ஒற்றையாட்சியை பலப்படுத்துவதற்கும் ஒற்றையாட்சிக்குள் தமிழ் மக்களுடைய அரசியலை புதைப்பதற்கும் அரசோடு சேர்ந்து செயல்பட்டிருக்கிறார்கள். இந்தியாவினுடைய மேற்கு நாடுகளுடைய ஆலோசனைகளின்படி அவ்வாறு செயல்பட்டிருக்கின்றார்கள். அதே தரப்புகள் 15ஆம் ஆண்டுக்கும் 19ஆம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியிலே தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழுவாக இருக்கலாம், அல்லது தமிழரசு கட்சியின் வீட்டு சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற டெலோ புளொட், EPRLF போன்ற தரப்புகள் தமிழரசு கட்சி எல்லோரும் சேர்ந்து ஒரு ஒட்டியாட்சி வரைவை தயாரிப்பதற்கு, அதாவது ஏக்கிய ஆட்சி என்ற ஒரு அரசியல் யாப்பு வரைவை தயாரிப்பதற்கு சேர்ந்து பங்களித்திருக்கிறார்கள். அதிலே பௌத்தம் அரச மதம் என்பதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள், வடகிழக்கு இணைப்பை கைவிட்டிருக்கிறார்கள், சமஷ்டியை கைவிட்டிருக்கிறார்கள், ஏக்கிய ராஜ்யத்தை ஏற்றுக்கொண்டு கொண்ட ஒரு வரைவை தயாரித்திருக்கிறார்கள். இது ஒரு வரலாற்று தவறு. இவ்வாறான தவறுகளை செய்தவர்கள் தான் இன்று தமிழ் மக்கள் மத்தியிலே சென்று நேரடியாக வாக்குகளை கேட்க முடியாத நிலைமையிலே இன்று பொது வேட்பாளர் என்ற ஒரு போர்வைக்குள் தாங்கள் தமிழ் மக்களுடைய உரிமைக்காக தாங்கள் தமிழ் வேட்பாளரை நிறுத்தி இருப்பதாக ஒரு நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இந்த தமிழரசு கட்சி, டெலோ புளொட், EPRLF, Vigneswaran போன்ற தரப்புகளிடம் நாங்கள் ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றோம். தயவு செய்து 15 ஆண்டுகளாக நீங்கள் எடுத்த அனைத்து முடிவுகளும் தவறான முடிவுகள். இந்தியாவினுடைய நலன்களுக்காக, அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுடைய நலன்களுக்காக, அவர்களுடைய சற்ப சலுகைகளுக்காக நீங்கள் அனைத்து முடிவுகளையும் எடுத்திருக்கிறீர்கள். ஜெனீவா வரை சென்று நீங்கள் உள்ளக விசாரணையில் நம்பிக்கை இருக்கிறது, சர்வதேச விசாரணை வேண்டாம் என்று சொல்லி நீங்கள் இனப்படுகொலையாளிகளான ராஜபக்சேக்களையும் இந்த இராணுவத்தினரையும் நீங்கள் பாதுகாத்ததும் அந்த சர்வதேச சக்திகளுடைய நலன்களுக்காகத்தான். இதனால் எங்களுடைய மக்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வடகிழக்கு மிக மோசமாக இராணுவமயப்படுத்தப்பட்டிருக்கிறது. வடகிழக்கிலே மிக மோசமான சிங்கள குடியேற்றங்களும் பௌத்தமயமாக்கல்களும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. தொல்பொருள் திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களம், வன பாதுகாப்பு திணைக்களம், கரையோர பாதுகாப்பு திணைக்களம் உள்ளிட்ட சகல திணைக்களங்களும் தமிழர்களுக்கு எதிரான கட்டமைப்பு சார் இன அழிப்பை தீவிரப்படுத்தி இருக்கிறது என்று சொல்லி சொன்னால், நீங்கள் அரசுக்கு வழங்கிய முட்டுக் கொடுப்புகளால் தான் அதை அவர்கள் அச்சமின்றி செய்து கொண்டு செல்கின்றார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்திலே கிட்டத்தட்ட மயிலத்தமடு மாதவனை பகுதியிலே 20,000 ஏக்கர் நிலங்களை சிங்கள பேரினவாதிகள் பொலனறுவை மாவட்டத்துக்குள்ளே வந்திருந்து அந்த மேய்ச்சல் தரைகளை அழித்து 3 லட்சம் கால்நடைகளை அழித்து அவர்கள் அங்கே சிறுதானிய பயிற்சிகளில் ஈடுபடுகின்ற ஒரு நிலைமை வந்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால், நீங்கள் ஜெனீவா சென்று நல்லாட்சிக்கு முண்டு கொடுத்துக் கொண்டிருந்த பொழுது இன படுகொலை செய்த ராஜபக்சகளை அந்த சர்வதேச விசாரணையில் இருந்து பாதுகாத்து உலக விசாரணை என்ற போர்வையிலே நீங்கள் பாதுகாக்கின்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த பொழுது நீங்கள் இதயத்தால் இணைந்திருக்கிறோம் என்று மைத்திரி ரணிலை பற்றி சர்வதேச அரங்கிலே நல்ல புகழ் மாலை சூடிக்கொண்டிருந்த பொழுது அதே ரணில் மைத்திரி அரசால் தான் மயிலத்த மடுவிலே தமிழ் பண்ணையாளர்கள் அழிக்கப்பட்டு சிங்கள பேரினவாதிகள் கொண்டு வந்த அத்துமீறி குடியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். இதே போன்று குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவிலே 2000 ஏக்கர்களிலே 32 விகாரைகள் கட்டப்படுகின்ற ஒரு நிலைமை தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் தூக்கி பிடித்து கொண்டு திரிந்த இந்திய மேற்குக்கு சார்பான ரணில் அரசாங்கத்தினுடைய காலப்பகுதியிலே தான் அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே வடகிழக்கிலே 1000 புத்த விகாரங்களை கட்டுவோம் என்ற தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்பட்டிருந்தது. ஆகவே உங்களுடைய தவறான அணுகுமுறைகள், முடிவுகளால், வேறு சக்திகளுடைய தேவைகளுக்காக நீங்கள் எடுத்த முடிவுகளால் எங்களுடைய இனம் இந்த மண்ணிலிருந்து முற்றாக அழிந்து போகிற நிலைமை நெருங்கி கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த தவறான முடிவுகளை திருத்திக் கொள்வதற்கு இது ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் பயன்படுத்துவோம். எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் 15 ஆண்டுகளாக எடுத்த முடிவுகள் அனைத்தும் சரியான முடிவுகள். எங்களுடைய மக்களுக்கு காட்டிய வழிகாட்டல்கள் அனைத்தும் சரியான வழிகாட்டல்கள். ஆனால் நீங்கள் ஊடக பலங்களை வைத்துக்கொண்டு, இந்த சர்வதேச ராஜதந்திர பலங்களை வைத்துக்கொண்டு எங்களுடைய மக்களின் நெருக்கடி சூழல்களை ஸ்ரீலங்கா ராணுவத்தின் நெருக்குவாரங்களை சாதகமாக பயன்படுத்தி மக்களை அச்சப்படுத்தி ஏமாத்தி உங்களுடைய தவறான முடிவுகளுக்கு பின்னால் கொண்டு சென்று மக்களே தங்களுடைய தலையில் மண்ணள்ளி போட்டுக் கொள்ளுகின்ற முடிவுகளை எடுப்பதற்கான சூழலை நீங்கள் தோற்றுவித்திருந்தீர்கள். அது ஒரு அழிவின் விளிம்பில் எங்களுடைய இனத்தை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. ஆகவே இந்த இடத்திலே நாங்கள் கேட்கின்றோம், எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இந்த தேர்தலை பகிஷ்கரிக்க வேண்டும் என்று எங்களுடைய அமைப்போடும் வடகிழக்கைச் சேர்ந்த பல்வேறுபட்ட தரப்புகளோடும் நாங்கள் இந்த நிலைமைகளை தெளிவுபடுத்தி எடுத்த முடிவுகளின் அடிப்படையில் இந்த தேர்தலை பகிஷ்கரிப்பதன் மூலம் ஒரு வலிமையான ஒரு பேரம் பேசும் சூழலை உருவாக்குவதற்கு நீங்கள் பலம் சேர்க்க வேண்டும். உங்களுடைய பொது வேட்பாளர் என்கின்ற அந்த நபர் அந்த நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்க வேண்டும். எல்லோரும் இந்த தமிழ் தேச முறைமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி தீர்வை கொண்டு வருவதற்கும் ஒற்றையாட்சியை அரசியலமைப்பை நீக்குவதற்குமான அழுத்தத்தை பேரினவாதிகளுக்கு கொடுப்பதற்கு எல்லோரும் இந்த புறக்கணிப்பை வலுப்படுத்துவதற்கு ஒன்று சேர வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே மிகவும் வினயமாக நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். இது ஒன்றுதான் பேரினவாதத்தை அடிபணிய வைக்கும். இந்திய மேற்கு தரப்புகள் தமிழ் மக்களுடைய வாக்குகளை தாங்கள் விரும்புகிற ஒரு வேட்பாளருக்கு பெற்றுக் கொடுத்து தங்களுக்கு சார்பான ஒருவரை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு நாங்கள் ஒத்துழைப்பதாக இருந்தால் ஒற்றையாட்சி ஒழிக்கப்படும், சமஷ்டி கொண்டு வரப்படும் என்ற உத்தரவாதம் தேர்தல் விஞ்ஞாபனம் ஊடாக வெளிப்படுத்தப்பட வேண்டும். அந்த நிலைமையை ஏற்படுத்த முடியும். நீங்கள் எல்லோரும் ஒத்துழைத்தால் நிச்சயமாக அந்த நிலைமையை ஏற்படுத்த முடியும். ஆகவே நீங்கள் இதை புரிந்து கொண்டு கடந்த காலத்திலே நீங்கள் நிபந்தனையற்று அரசுக்கு வழங்கிய அந்த தவறுகளை எல்லாம் திருத்தி பிராயச்சித்தம் தேடிக்கொள்வதற்கு இது ஒரு சந்தர்ப்பம். இந்த தேர்தலை பகிஷ்கரிக்கின்ற இந்த பயணத்திலே நீங்கள் எல்லோரும் இணைந்து கொள்ள வேண்டும் என்று உங்களிடம் அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றேன்.